ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த old pension scheme விஷயமா தமிழக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் எடுத்த ஒரு சில முக்கியமான முடிவுகள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த நியூ பென்ஷன் ஸ்கீமுக்கு மாற்றாக மத்திய அரசு தற்போது பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் வந்து அறிவித்திருக்காங்க. இந்த ups pension ஸ்கீமில் அப்படி என்ன இருக்குது, என்னென்னலாம் கொடுக்குறாங்க, எல்லாமே டீட்டெயிலாக ஆல்ரெடி நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம். ஆனால் இப்போ இதே விஷயமா தமிழக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள்லாம் ஒரு சில முக்கியமான முடிவுகள்லாம் எடுத்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு old pension scheme மட்டும் தான் வேண்டும்ட்டு அரசு ஊழியர் சங்கங்கள்லாம் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. என்னதான் வந்து இந்த யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமில் ஒரு சில முக்கியமான அம்சங்கள் இருந்தாலும் அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் கண்டிப்பாக இந்த ups pension scheme எங்களுக்கு வேண்டவே வேண்டாம், எங்களுக்கு old pension scheme தான் வேண்டும், அதை தான் அமல்படுத்தி ஆகணுன்ட்டு அவங்க ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. இந்த 1/4/2003க்கு அப்புறம் அமல்படுத்தப்பட்ட பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு முழுசாக ரத்து பண்ணிவிட்டு old pension scheme முழுமையாக அமல்படுத்த வேண்டும் தான் எங்களுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்குது, அதுதான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓய்வூதிய ஒழுங்காற்று ஆணையத்தா கூட தமிழக அரசு இப்போ வரைக்குமே ஒப்பந்தம் செய்யாமலே இருக்காங்க. அதனால் இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்யறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, ஈஸியாக ரத்து பண்ணிடலாம் கூறியிருக்காங்க. ஏற்கனவே இந்த old pension scheme அமல்படுத்த சொல்லி ராஜஸ்தான், பஞ்சாப் உள்ளிட்ட பிற மாநிலங்கள்லாம் வந்து கோரிக்கை போராட்டங்கள்லாம் விடுத்திருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா போராட்டம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆசிரியர்களை, பட்டதாரி ஆசிரியர்கள்லாம் வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி போராட்டம் பண்ண போகிறாங்க. தமிழ்நாடு முழுக்குமே போராட்டம் பண்ண போகிறாங்க. இது விஷயமா வந்து தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் சங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அரசுடைய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் பல்வேறு குளறுபடிகள் இருக்கான், ஊழியருடைய பணத்தை எடுத்து ஊழியருக்கே தருவதான்ட்டு பல்வேறு தரப்பினர் பார்த்தீங்கன்னா விமர்சனம் செய்து வராங்க. இந்த ups pension scheme பார்த்தீங்கன்னா இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு இணையாக இல்லவே இல்லை, கண்டிப்பாக வந்து இதை நான் தமிழ்நாட்டில் ஏற்கவே மாட்டோன்ட்டு கூறியிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் old pension scheme அமல்படுத்தவுன்ட்டு திமுக தேர்தல் அறிக்கையில் அறிவித்து விட்டு இப்போ தொடர்ந்து மௌனமாக இருக்கிறது கண்டிப்பாக நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணவே மாட்டோம், கண்டிப்பாக போராட்டம் வெடிக்கும் சொல்லியிருக்காங்க. இப்போ முதற்கட்டமாக தமிழ்நாட்டில் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் சங்கம் போராட்டம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி நிறைய சங்கங்கள் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்களாம். வருகிற செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினத்தில் பார்த்தீங்கன்னா இந்த போராட்டம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆசிரியர் தினத்தில் ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சியே இல்லை, அதனால் கொண்டாட்டம் தேவையில்லை. அந்த தினத்தில் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி மாவட்ட தலைநகரங்களை முதன்மை கல்வி அலுவலருடைய ஆஃபீஸ்க்கு அருகே பார்த்தீங்கன்னா அந்த போராட்டம் நடக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ திமுகவுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை. ஒன்று, இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண அந்த ups pension ஸ்கீமில் ஒரு சில மாற்றங்கள் பண்ணி புதுமையாக ஒரு பென்ஷன் ஸ்கீம் கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லை அந்த old pension scheme அமல்படுத்தி ஆகணும். ஆனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக எந்த ஒரு பென்ஷன் ஸ்கீமும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, எக்ஸப்ட் old pension scheme தவிர. ஏன்னா அவங்க தெளிவாக இருக்காங்க.
திமுக பார்த்தீங்கன்னா தேர்தல் வாக்குறுதியை அது கொடுத்துட்டு தான் உள்ளே வந்திருக்காங்க. இதை கண்டிப்பாக இதை நிறைவேற்றலைன்னா அடுத்து வரப்போகிற எலெக்ஷனில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் வச்சு செய்ய போகிறாங்க. இந்த பதிவில் நான் கொடுத்த தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதுனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.